வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சயந்தன். நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பதில் சொன்னால் பரணி சுட்டிபுரம் அம்மன் கண்ணகி அம்மன் ஆலயத்தில் தான் நின்று கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு கண்ணகி அம்மனுடைய மகோற்சவத்தில் தேர் உற்சவம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த தேர் உற்சவத்தை தான் நாங்கள் இப்போ போய் பார்க்க போகிறோம். சுற்றவர சோலை நிறைந்த மரங்களுடன் அழகாக இயற்கையாக காட்சியளிக்கும் கண்ணகி அம்மனுடைய காட்சியை, தேரில் வலம் வரும் அற்புதமான காட்சியை நாங்கள் இப்போது நாங்கள் நேரே சென்று பார்க்க போகிறோம். வாங்க, நாங்கள் கோயிலுக்குள்ளே போவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகந்தனை போற்றிடுவோம்.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை நந்தி மகந்தனை போற்றிடுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகந்தனை போற்றிடுவோம். ஓம் எனும் பிரணவ வடிவாய் திகழ்ந்திடும் ஒற்றை கொம்பனை போற்றிடுவோம்.
ஓமெனும் பிரணவ வடிவாய் திகழ்ந்திடும் ஒற்றை கொம்பனை போற்றிடுவோம்.
அம்பாளுடைய இன்றைய உற்சவத்திலே ரத உற்சவம் மிக சிறப்பாக இனிதே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த அன்னையினுடைய திருவருளால் இங்கே இன்று வானம் இருட்காட்சி வழங்கி அன்னையினுடைய சோலைக்கூடலிலே அமைந்திருக்கின்ற அன்னை தென்மராட்சி பகுதியிலே வந்தோர் எல்லாம் வாழ வைக்கின்ற வரணி என்ற நாமம் சூடிக்கொண்டிருக்கின்ற வணிய வரணியம்பதியிலே கொக்கட்டி சோலையிலே நடுவனே அமர்ந்திருந்து அருளாட்சி செய்து கொண்டிருக்கின்ற அன்னை பராசக்தியினுடைய ரத உற்சவம் இன்று மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த அன்னை இந்த கொக்கட்டி சோலையிலே அண்மை காலமாக அடியவர்களுக்கெல்லாம் அருள் பாலித்துக் கொண்டிருப்பதை நாங்கள் அவதானித்து இருக்கின்றோம். இப்பொழுது அந்த அன்னையினுடைய உருவச்சிலை போன்று அன்னை எப்படி காட்சி அளித்தாலோ அதே போன்ற காட்சியைத்தான் இந்த ஆலய வாசலிலே ராஜகோபுரத்துக்கு அப்பால் தெற்கு புறமாக அந்த ஒரு குடில் மாறி அமைக்கப்பட்டு அவர் இருந்த காட்சியை இப்பொழுது அங்கே நாங்கள் சிலை வண்ணமாக வடித்து இருக்கின்றோம். அந்த தோற்றம்தான் அன்னை பராசக்தி இந்த ஆலய வளாகத்திலே இருந்து அடியவர்களுக்கெல்லாம் அருள் கொடுத்து கொண்டிருப்பதை அடியனுக்கு தெரிந்த அளவிலே இங்கே வருகின்ற அடியவர்கள் இந்த ஆலய வாசலிலே வாகனங்களிலே வருபவர்கள் மறித்து அன்னையினுடைய தரிசனத்தை காணாமல் சென்றால் அந்த இடங்களிலே இருந்து சுமார் ஒரு நூற்றம்பது இருநூறு மீட்டர் போனதும் ஒன்றில் காற்று போகும், அல்லையில் வாகனத்துக்கு ஏதாவது ஒரு இடைஞ்சல் வரும். அந்த வகையிலே இந்த ஆலயத்திலே மிக மிக பிரசித்தி பெற்ற ஆலயம் கண்ணகியினுடைய ஆலயம் என்பதை இப்பொழுது நான் இங்கே கூறிக்கொண்டிருக்கின்றேன். நன்றி.
இந்த வழிபாடுகளை செய்ததாக நாங்கள் அறிகின்றோம். யாழ்ப்பாண வரலாற்றிலே கோட்டை கொத்தளங்கள் தமிழ் மன்னர்கள் வைத்திருந்ததற்கான ஆதாரங்கள் இச்சவரை கண்டுபிடிக்கப்படாத விடிலும் தென்மராட்சியிலே எட்டாலேயே காணப்படுகின்ற அந்த கோட்டை இது ஆரிய சக்கரவர்த்திகளாலே இந்த பகுதியிலே கட்டப்பட்டதாக தொன்று தொட்டு நமது முன்னோர்கள் கூறி வருகின்ற செய்தியை நாங்கள் உங்களுக்கு அறிய தருகின்றோம். எனவே தென்மராட்சி ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடம். அதனை குலைக்காடு என்று சொல்வார்கள் நமது சிலர். அது என்ன நடந்ததென்றால், அங்கே யாழ்ப்பாணம் வடமராட்சி தென்மராட்சி பகுதியில் இருந்துதான் அவருடைய ஆடுகள் போன்றவர்களுக்கு குலைகளை வெட்டி செல்வதால் அவர்கள் குலைக்காடு என்று சொல்லிவிட்டார்கள். ஆனால் வலிகாமம் இடப்பெயர்வின் பொழுது நாங்கள் வந்தாரை வாழ வைத்தோம். அதே போல வடமராட்சி இடப்பெயர்வின் போது பெருந்தொகையான மக்கள் இந்த பகுதிக்கு வந்து தென்மராட்சி பகுதியிலே அவர்கள் ஆறுதலாக இருந்து தங்களுடைய இடங்களுக்கு சென்றதை நாங்கள் நேரடியாக கண்டிருக்கிறோம் அல்லவா? அத்தகைய வரலாற்று சிறப்புகளை கொண்ட இந்த தென்மராட்சி பகுதியிலே சுட்டிபுரம் கண்ணகையம்மன் மிகவும் கோலாகலமாக அமைந்து அங்கு வரும் அடியவர்களுக்கு எல்லாம் அருள்பாலிக்கின்ற செய்தியை நாங்கள் பார்க்கின்றோம். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தை சேர்ந்த பேராசிரியர் பரம புஷ்பரத்னம் அவர்கள் இந்த பகுதிக்கு வந்து ஆய்வுகளை மேற்கொண்டார்கள். அந்த பகுதியிலே தோட்டம் செய்யும் பொழுது சிறிய பானைகளிலே எழுநூறு ஓமதானியங்கள் கண்டெடுக்கப்பட்டு அவரிடம் ஒப்படைக்கப்பட்டது. அதே போல அங்கு ஆய்வுகளை மேற்கொண்ட பல்கலைக்கழக மாணவர்களும் பேராசிரியர் பரம புஷ்பரத்னம் அவர்களும் ஒல்லாந்து ஆங்கிலேய டச்சு நாணயங்களை எல்லாம் அங்கே சேகரித்திருக்கின்றார்கள். எனவே முதல் காலத்திலே யாழ்ப்பாண அரசு காலத்திலே இந்த எட்டாலை கோட்டை மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்திருக்கலாம். அது பற்றிய ஆய்வுகளை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்ற செய்தியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது தேரானது அங்கே மேற்கு வீதியிலிருந்து வடக்கு வீதி பக்கமாக வந்து கொண்டிருக்கின்ற அற்புதமான காட்சிகளை அங்கிருந்து எமது செய்தியாளர் நமக்கு தெரிவிக்கின்றார். அந்த வகையிலே இப்பொழுது நாங்கள் ஆலய வாசல் கதைகள் தொடர்ந்து மீண்டும் கைவாசல் சென்று கொள்கின்றோம்.
நன்றி ஜனகபாரதி கனகராஜா ஐயா அவர்களே. இந்த அற்புதமான வேளையிலே மிக அற்புதமாக மயமதம் மான சாரம் என்று சொல்லுகின்ற நூல்கள் எவ்வாறு ஒரு திருத்தேர் அமைய வேண்டும் என்று கூறுகின்றதோ அவற்றுக்கெல்லாம் அமைவாக இந்த தேர் அமைய பெற்று அழகிய புடைப்பு சிற்பங்கள் அந்த தேரிலே செதுக்கப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இவ்வாறான இந்த மகிமைமிக்க அந்த திருவருள் சிறப்புமிக்க தேரானது குபேர திசையிலே தரிசனம் தருகின்றது. அந்த குபேர திசை என்பது குபேரனுக்குரிய திசை. ஆகவே குபேர திசையிலே எவர் ஒருவர் அம்பிகையை உள்ளமொழுகி வேண்டி வழிபாடு செய்கின்றாரோ அங்கே குபேர பகவான் சங்கநிதி பதுமநிதி என்று சொல்லப்படுகின்ற நம்முடைய நிதித்துறைகளில் இருக்கின்ற செல்வங்களை எல்லாம் அடியார்களுக்கு வாரி அள்ளி கொடுக்கின்ற பெரும் சிறப்பு. அதனாலேதான் குபேர திசை வழிபாட்டிற்கு இவ்வளவு சிறப்பிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம் அல்லவா? அந்த வகையிலே இங்கே குபேர திசையிலே இந்த அழகிய சித்திர தேரை நாங்கள் பார்க்கின்றோம். அக்கினி சுடர் வடிவிலே இந்த தேர் காட்சி அளிக்கின்றது. அக்கினி என்பது தீயவற்றை எல்லாம் எரித்து விடுதலை ஆகும்படியாக தூய்மையை ஏற்படுத்துவது அக்கினி. அந்த வகையிலே தான் இந்த தேர் அக்கினி சுடர் வடிவிலே அமைந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இறைவனை அடைகின்ற அந்த இலட்சிய வழியிலே அமைய வேண்டும். ஆகவே அந்த வாழ்வு இலட்சிய வழியிலே அமைவதற்கு நாங்கள் எங்களுடைய அந்த புலன்களை எல்லாம் வழிபடுத்த வேண்டும். அந்த வகையிலேதான் சறுக்கு கட்டை போடுகின்ற அந்த நிகழ்வு எமக்கு ஒரு படிப்பினை, ஒரு தத்துவத்தை வெளிப்படுத்துவதை நாங்கள் இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த அற்புதமான வேளையிலேதான் இங்கே திருவருள் சிறக்கின்ற மகோன்னதமான தெய்வீக திருவீதியிலே அடியார் திரு கூட்டமெல்லாம் திரண்டு வந்து தாயார் சுட்டிபுரம் அம்பிகை தேரேறி வருகின்றார் என்கின்ற இந்த விதமான நிகழ்வை தங்களுடைய கண்களினாலே கண்டு தரிசிக்க வேண்டும். இந்த நிகழ்வுகளை எல்லாம் தங்களுடைய திருக்காதினாலே கேட்க வேண்டும் என்கின்ற வேளையிலே இப்பொழுது இந்த அழகிய சித்திரத்தேர் ஈசானத்தை நோக்கி நகருகின்ற காட்சி இங்கே அற்புதமாக விநாயக பெருமான் முன்னே வர சந்திர வட்ட குடை பிடித்து விநாயக பெருமானும் அதுபோன்று இங்கே முருகப் பெருமான் வள்ளி தெய்வானை சமேதராக ஞான கொழுந்தும் ஞான பழமும் முன்னே வந்து கொண்டிருக்கின்ற காட்சியை பார்க்கின்றோம். ஞான கொழுந்தாக விளங்குகின்ற பெருமான் விநாயக பெருமான், ஞான பழமாக விளங்குகின்ற பெருமான் முருகப் பெருமான், அம்மையப்பரே உலகு என்று சொன்ன பெருமான் விநாயக பெருமான், உலகம்தான் அம்மையப்பர் என்று சொன்ன பெருமான் முருகப் பெருமான். ஆகவே இங்கே ஞான கொழுந்து ஞான பழம் இரண்டு பேர் எங்கே அற்புதமாக சந்திர வட்ட குடை பிடித்து இங்கே அடியார்களுக்கெல்லாம் திவ்ய தரிசனம் தருகின்ற அருள் திருக்காட்சி இதோ கோபுரத்துக்கு நேரே தரிசனம் தருகின்ற திருக்காட்சி நாங்கள் இங்கே பார்க்கின்றோம். ராஜ கம்பீரமாக நந்தி கொடிகள் அசைந்து ஆடுகின்ற அற்புதமான திருக்காட்சி இதோ. பின்னே தாயானவர் அம்பிகையானவர் ஆதி மூல நாயகியானவர் இங்கே கண்ணகா பரமேஸ்வரியானவர்.
பதினான்கு நாட்களும் சிறப்பாக இந்த வர்ணனைகள் நேரடியாக வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை அன்பர்களுக்கு தருவதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். அன்பர்களே, பதினாறு வகை செல்வங்களும் பெற்று சாந்தியும் சமாதானம் அமைதியும் சுபிட்சமான வாழ்வும் பெற்று ஆயுள் சூரியன் தானியம் போன்ற சுபாக்களும் நிறைவாக பெற்று நிம்மதியாக வாழ வேண்டும் என்று கலாபுருஷ எங்களுடைய சைவாகம பூஷணம் சிவஸ்ரீ ஈனா குமாரசுவாமி குருக்கள் அவர் இடத்திலே இருந்து அங்கே அருளாட்சி குருவாட்சி நடந்து கொண்டிருக்கிறார். அதே போல ஆலய நித்திய குருக்கள் சிவஸ்ரீ ஐங்கர குருக்கள் இவர்கள் வந்து நிறைய உதவி செய்கிறார்கள். இந்த உதவி உதவி செய்த உறுப்பினர்களுக்கும் அதே போல எங்களுடைய மத்திய கல்லூரி எங்களுடைய சாரண குருக்கள் மற்றும் சாரண அமைப்புகள் சிறப்பாக இங்கே செயல்பட்டு பிரம்மாண்டமான இந்த மடம் அங்கே பல தொண்டர்கள் நின்று இரவு பகலாக அன்னதான பணியை இந்த பதினான்கு திருவிழா நாட்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தொண்டர்களுக்கு நாங்கள் வாழ்த்து தெரிவிக்க வேண்டும். இந்த ரத உற்சவம் மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் அம்பாளை சுவாமி ஆகிற தொண்டர்கள் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த தொண்டர்கள் எல்லாம் நல்ல முறையிலே தனித்துவமாக செயல்படுவதாலே தான் அம்பாளுடைய ஆலயத்தை தினம் தினம் சுற்றாடலை துப்புரவு செய்து மிகச் சிறப்பாக தூய்மையாக வச்சிருக்கின்ற மிகப்பெரிய பணிகளை எங்களுடைய தொண்டர்கள் பெண் அடியவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொரு திங்கட்கிழமைக்கு முன்னே இந்த பணி செய்வார்கள். அதே போல இந்த திருவிழாவில் ஒவ்வொரு நாளும் வந்து பெண் அடியவர்கள் சிறப்பாக இந்த அம்பாளுடைய ஆலயத்தை தூய்மைப்படுத்துகிற பணியை செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் மற்றும் பூ மாலைகள் இன்னும் பல சாட்சிப்பணி தொண்டுகள் எல்லாவற்றுக்கும் நாங்கள் அருள் கொடுக்க வேண்டும். அம்பிகையை பிரார்த்தனை கொள்கிறோம்.
மாரியம்மா இன்னல தீரமம்மா வீரன காளியம்மா வீட்டுக்காரரை காத்திடம்மா.
ஆத்தாடி மாரியம்மா, ஆபத்தில் வாடியம்மா, அங்காள தேவியம்மா, எங்க ஆத்மாவை காத்திடம்மா.
உங்களை அன்போடு வேண்டுகின்றோம். உங்களுடைய உடைமைகள் தவறும் பட்சத்தில் நாங்கள் பொறுப்பாளிகள் அல்ல. ஆகவே உங்களுடைய உடைமைகளை மீண்டும் மீண்டும் அறிவிக்கின்றோம். மிகவும் அவதானமாக பாதுகாத்துக் கொள்ளுமாறு வேண்டிக் கொள்கின்றோம். கூட்ட கூட்டமாக நெரிசலான இடங்களில் தவிர்த்துக் கொள்ளுமாறு வேண்டிக் கொள்கின்றோம். காவடி, மாற்றொம்பு, கற்பூர தீபம், கம்மணல் போன்ற நேர்த்திகளை நிறைவு செய்ய விரும்பும் அடியவர்கள் ஆலய முன்றலிலே வடக்கு புறமாக அமைந்துள்ள கர்ப்பபுரத்திலே சென்று
போலவும் அட்டசார சரங்களும் நிறைந்த சிவகோடிகளுக்கு சர்வசக்தியையும் சர்வ சித்திகளையும் அருள்கின்ற ஆதிமகா மகேஸ்வரி தாயே, நினதருள் பாத மலர்களை பாடி பணிந்து தொழுது தொண்டாற்றுகின்ற பாலராகிய எங்களை சகல இடவுருந்தும் சத்துரு வாழ்ந்தும் நோய்பிடி கூட இருந்தும் கிரக உபாதையிருந்தும் அவ மருத்துக்களிலிருந்தும் காப்பாற்றி இன்மை.
சுந்தரம் அவர்களை உடனடியாக காரியாலயத்துக்கு வருமாறு அழைக்கின்றோம். என்னுடைய பாலசுந்தரம் அவர்களை உடனடியாக காரியாலயத்துக்கு வருமாறு அழைக்கின்றோம். ஆலயத்துக்கு அம்மன் சொல்லியாச்சு உங்களை அணிந்து கொண்டு வர சொல்லி. ஆகவே நீங்கள் அணிந்து கொண்டு வருகின்ற ஆபரணங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுங்கள். கூட்டம் கூட்டமாக நிற்கின்ற இடத்திலே நிற்க வேண்டாம். அந்த இடங்களை செல்ல வேண்டும் நகர்த்துமாறு வேண்டிக் கொள்கின்றோம். அந்த இடங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். எங்களுடைய காவல் கடமையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற போலீஸ் உத்தியோகத்தர்கள், ஏனைய சிவில் உத்தியோகத்தர்கள், புலனாய்வு உத்தியோகத்தர்கள் உடனடியாக அந்தந்த இடங்களிலே தங்களுடைய பாதுகாப்பினை ஏற்படுத்துமாறு வேண்டிக் கொள்கின்றோம்.
அண்ட சராட்சரம் அனைத்தையும் ஆண்டிடும் அங்குசதாரியை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். அந்தி நிறச்சடை பெருமான் பெருநடை சிந்தை நினைந்தே போற்றிடுவோம்.
அந்தி நிறச்சடை பெருமான் பெருநடை சிந்தை நினைத்தே போற்றிடுவோம்.
அப்பம் முப்பழும் அவல் பொறி மோதகம் கப்பிடும் விற்பனை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.